மக்களாகிய நம்மளுக்கு இந்த அரிசியை சாப்பிட்றதுனால ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த அரிசியை இவங்க சாதாரண அரிசியோட மிக்ஸ் பண்ணும்போது நூறு is to one அந்த ரேஷியோவில் தான் இவங்க மிக்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அர்த்தம் என்னென்னா, நூறு கிலோ அரிசி இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு கிலோ இந்த செறிவூட்டப்பட்ட அரிசியை வந்து இவங்க சேர்க்குறாங்க. இந்த ஒரு கிலோ செறிவூட்டப்பட்ட அரிசியில் இருபத்தெட்டு மில்லிகிராம்லேருந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லிகிராம் அளவுக்கான அயான் வந்து கலந்துருக்கும். இந்த ஒரு கிலோவை நூறு கிலோவோட கலக்குறாங்க இல்லையா, இதையும் வந்து மிஷின் தான் வந்து கலக்குது. அப்போ மிஷின் கலக்குது அப்படின்றப்போ நம்ம ஏறத்தாழ இது சமமான அளவு கலந்துருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அப்போ அந்த ஒரு கிலோ கலக்கப்பட்ட அரிசியில் பத்து கிராம் அளவுக்கான செறிவூட்டப்பட்ட அரிசி தான் இருக்கும். இந்த பத்து கிராமில் எவ்வளவு அயான் இருக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா zero point four two milligram அளவுக்கான அயான் கண்டென்ட் தான் இருக்கும். இதே கதை தான் ஃபாலிக் ஆசிடுக்கும் விட்டமின் பி டுவெல்லுக்கும் மற்ற விட்டமின் சேர்த்துருந்தாங்கன்னா அதுக்கும். அப்போ நம்ம ஒரு கிலோ அரிசியை சமைச்சு சாப்பிட்றோம் அப்படின்றப்போ அதிலிருந்து நமக்கு அதிகபட்சமாக பாயிண்ட் ஃபோர் டூ மில்லிகிராம் அளவுக்கான அயான் கண்டென்ட் வந்து